வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அலகு 6, ஓகேங்களா, எளிய மொழிபெயர்ப்பில் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த டாப்பிக்கை அயர் சொல் அப்படின்றதுல கொஞ்சம் கவர் பண்ணியிருப்போம், ஓகேங்களா. கொஞ்சம் இந்த அயர் சொல்லையும் கவர் ஆகிருக்கும். பட் இந்த யூனிட் வந்ததால், ஓகேங்களா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள்னு கொடுத்ததால இந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம தனியாக இப்போ படிக்க வேண்டியது கட்டாயம், ஓகேங்களா. அலகு 6 எளிய மொழிபெயர்ப்பு, இதுலேருந்து 5 கேள்விகள் கேட்க போகிறாங்க. கம்பல்சரி ஒரு கொஷினாவது இதுலேருந்து இருக்கும், ஓகேங்களா. அதனால் இதை நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும். புத்தகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறது சிறப்பு தமிழ் பார்க்க போகிறோம். அடுத்ததாக 11th new book, ஓகேங்களா, 11th new book இதுவும். அடுத்ததாக பார்த்தோன்னா 10th old book, ஓகேங்களா. இதிலலாம் இந்த பிறமொழி சொற்கள், இந்த சொற்கள் கொடுத்துருக்காங்க. இதை தான் இன்றைக்கி நம்ம இந்த கிளாஸில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அலகு 6 இந்த யூனிட்டுக்கான தேர்வு வர ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. எல்லாரும் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. இப்போ இது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஒரு டேட்டா, ஓகேங்களா. 11th சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படியே டைரெக்டாக இருக்குது. இதை நம்ம பார்க்க வேண்டியது கட்டாயம், ஓகேங்களா. நிருபர், ஓகேங்களா. நிருபர் நம்ம பேச்சு வழக்கில் பத்திரிகை நிருபர் இப்படிலாம் சொல்லுவோம். அதுக்கு உண்மையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா நிருபர் என்ப சொல்லுக்கான தமிழ் சொல் என்னன்னா செய்தியாளர், ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வாசகர், ஓகேங்களா. நூலகத்தெல்லாம் போனால் வாசகர் வட்டம்னு ஒரு அமைப்பே உருவாக்கி வச்சுருப்பாங்க. வாசகர் என்பதும் பிறமொழி சொல். சரியான தமிழ் சொல் என்னன்னா படிப்பவர், ஓகேங்களா. அடுத்ததாக பத்திரிகை, ஓகேங்களா. நம்ம பத்திரிகைன்னு நார்மலாக நம்ம பேச்சு வழக்கிலே கூட பத்திரிகைன்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் அதற்கு இணையான தமிழ் சொல், ஓகேங்களா, சரியான தமிழ் சொல் என்ன இதழ், ஓகேங்களா. அடுத்ததாக ஆச்சரியம். நிறைய பேர் ஆச்சரியம் தமிழ் சொல்லுன்னு கூட நினச்சிட்டு இருப்போம். ஆச்சரியம் என்பதுக்கான தமிழ் சொல் என்னன்னா வியப்பு, ஓகேங்களா. அடுத்ததாக விஞ்ஞானம். விஞ்ஞானம் என்பதும் பிறமொழி சொல் தான், ஓகேங்களா. அறிவியல் தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோன்னா விஞ்ஞானத்துக்கு அறிவியல். சித்திரம், சித்திரத்துக்கு ஓவியம். சந்ததி, ஓகேங்களா. சந்ததி இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சந்ததினா வழித்தோன்றல், சந்ததினா வழித்தோன்றல். நம்ம ஆப்ஷனில் இதெல்லாம் கொடுத்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. பரம்பரை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு கூட கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேள்விகள் வரலாம். அதனால் இருக்கிற வேர்டை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. சந்ததினா வழித்தோன்றல். அடுத்ததாக உத்தேசம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான வார்த்தை. உத்தேசம்னா கருத்துகை, கருத்துகை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தேசம் அப்படின்னா கருத்துகை. அபிவிருத்தி, ஓகேங்களா. அபிவிருத்தினா மிகு வளர்ச்சி, ஓகேங்களா. ரெண்டுமே இம்பார்ட்டண்டான புதிதான வார்த்தைகள். புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற சிலபஸ்ன்றதுனால இந்த பிறமொழி சொற்கள்லேருந்து இந்த மாதிரி சொற்களும் கேட்குறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வித்தியாசமான சொற்கள் எல்லாம் தனியாக ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. உத்தேசம், கருத்துகை, அபிவிருத்தி, மிக வளர்ச்சி, மிகு வளர்ச்சி. ஓகேங்களா? அடுத்ததாக வேற என்ன பார்த்தோம் வித்தியாசமான வார்த்தை? சந்ததி, வழித்தோன்றல். ஓகேங்களா? அடுத்ததாக தேசம், நாடு. விமர்சனம், இதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. விமர்சனம் என்பதும் பிறமொழி சொல் தான். ஓகேங்களா? விமர்சனம் என்பதற்கான தமிழ் சொல் என்னன்னா திறனாய்வு. ஓகேங்களா? திறனாய்வு. சுதந்திரம், நம்ம சுதந்திரம் என்பதே தமிழ் சொல்லுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் சுதந்திரம் பிறமொழி சொற்கள் தான் போல. ஓகேங்களா? சுதந்திரம் என்பதற்கான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோன்னா விடுதலை. பரிவாரங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வித்தியாசமான வார்த்தை பரிவாரங்கள். பரிவாரங்கள்னா உறவினர்கள். ஓகேங்களா? பரிவாரங்கள் என்பதற்கான தமிழ் சொல் உறவினர்கள். அடுத்ததா வசூல். வசூல் என்பதற்கான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோன்னா தண்டல். ஓகேங்களா? அடுத்ததா ஜாமீன். ஜாமீன்னா பிணை. பிரசுரித்தல். ஓகேங்களா? பிரசுரித்தல் அப்படின்னா வெளியிடுதல். ஓகேங்களா? பத்திரிகை பிரசுரிடுதல் அதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா வெளியிடுதல். ஓகேங்களா? அடுத்ததா தீர்மானம், முடிவு. ஓகேங்களா? இதில் முக்கியமாக ஓகேங்களா வித்தியாசமாக இருக்கிற வார்த்தைகள் எதுன்னு பார்த்தோம்னா இந்த சந்ததி, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சந்ததி, உத்தேசம், அபிவிருத்தி. அடுத்ததாக இந்த பக்கம் வந்தோம்னா பரிவாரங்கள். ஓகேங்களா? அடுத்ததாக பிரசுரித்தல். இதெல்லாம் வந்து வித்தியாசமான வார்த்தைகள், அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லா வார்த்தையுமே இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? எல்லா சொற்களுமே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இந்த யூனிட்லேருந்து இடம்பெறும். அதனால் இதை பார்த்துக்கணும். ஓகேங்களா? 11th சிறப்பு தமிழ். ஓகேங்களா? 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஒரு டேட்டா. ஓகேங்களா? அடுத்ததாக இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், 11th new புக்கில் இருக்கிற ஒரு டேட்டா. ஓகேங்களா? கொஷின் மட்டும் கொடுத்துருப்பாங்க, ஆன்சர் இதுக்கு இருக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கான ஆன்சரை பார்த்துருவோம். வாடகை. வாடகைனா என்னன்னு பார்த்தோன்னா குடிக்கூலி. ஓகேங்களா? நம்ம குடியிருக்கிறதுக்காக கொடுக்குற கூலி. ஓகேங்களா? குடிக்கூலி. வாடகை என்பதற்கான பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோன்னா குடிக்கூலி. ஓகேங்களா? அடுத்ததாக மாதம். மாதம்னா என்னன்னா திங்கள். ஓகேங்களா? திங்கள் என்பது கிழமை மட்டும் அல்ல, மாதத்தையும் குறிக்கும். ஓகேங்களா? மாதம் என்பது திங்கள். அடுத்ததாக போலீஸ். போலீஸ்னா காவலர். இது எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க நிச்சயம். அடுத்த சொல் நிச்சயம். நிச்சயம்னா உறுதி. ஓகேங்களா? அடுத்து உத்தரவாதம்னாலும் உறுதி தான். ஓகேங்களா? நிச்சயம்னாலும் உறுதி, உத்தரவாதம்னாலும் உறுதி. அடுத்ததாக சந்தோஷம். சந்தோஷம்னா மகிழ்ச்சி. ஓகேங்களா? இதுவும் மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பாருங்க சம்பளம். அடுத்த வார்த்தை சம்பளம். சம்பளம்னா என்ன வரும்? நிறைய பேருக்கு நம்ம எப்படி சொல்கிறதுனா சம்பளன்றதே தமிழ் சொல்லுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் சம்பளம் என்பதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா ஊதியம். ஓகேங்களா? சம்பளம்னா என்ன? ஊதியம். ஓகேங்களா? அடுத்ததாக ஞாபகம். ஞாபகம்னா நினைவு, நினைவாற்றல் சொல்லுவோம்ல அந்த நினைவு. ஓகேங்களா? அடுத்ததாக வருடம். வருடம்னா ஆண்டு.
ஓகேங்களா? அடுத்ததாக தேசம், நம்ம இதுவில் பார்த்தோம். ஓகேங்களா? சிறப்பு தமிழ் புத்தகத்தில் தேசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், நாடு. இங்கேயும் அதே தான், தேசம் என்றால் நாடு. அடுத்து வித்தியாசம். ஓகேங்களா? வித்தியாசம் என்பதும் தமிழ் மொழி சொல் இல்லை, இதுவும் பிறமொழி சொல் தான். ஓகேங்களா? வித்தியாசம் அப்படின்னா என்னென்னா வேறுபாடு. ஓகேங்களா? வேறுபாடு. உற்சாகம், நம்ம உற்சாகம்னோடனே மகிழ்ச்சிக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? உற்சாகம்னா பூரிப்பு. ஓகேங்களா? பூரிப்பு. அடுத்ததாக விசா. ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒரு சொல் விசா. விசா என்னன்னு பார்த்தோன்னா நுழைவு இசைவு. நுழைவு இசைவு. ஓகேங்களா? அடுத்ததாக பாஸ்போர்ட், கடவுச்சீட்டு. ஓகேங்களா? கடவு சீட்டு. விசானா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, விசானா நுழைவு இசைவு, அதுவே பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக கம்பெனி. ஓகேங்களா? கம்பெனி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா நிறுவனம். ஓகேங்களா? நிறுவனம். அடுத்ததாக பத்திரிகை. பத்திரிகை இது எல்லாருக்கும் தெரியும், இதழ். ஓகேங்களா? அடுத்ததாக கோரிக்கை. அடுத்ததாக கோரிக்கை. கோரிக்கைனா என்னன்னு பார்த்தோம்னா வேண்டுதல். கோரிக்கைனா வேண்டுதல். ஓகேங்களா? வேண்டுதல். அடுத்ததா யுகம். யுகம்னா ஊழி. ஓகேங்களா? யுகம்னா ஊழி. ஓகேங்களா? அடுத்ததா ராஜ்யம். ராஜ்யம். ஓகேங்களா? ராஜ்யம்னா நாடு, தேசம், எது வேணாலும் குறிக்கும். ஓகேங்களா? நாடு, தேசம் என்பது பிறமொழி சொல் போயிடும். ஸோ நாடுன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? தேசம், ராஜ்யம்னா நாடு. சரித்திரம். சரித்திரம்னா வரலாறு. தமிழ் சொல் என்ன? வரலாறு. முக்கியத்துவம். முக்கியத்துவம்னா முதன்மை. ஞாபகம் வச்சுக்கோங்க, முதன்மை. அடுத்ததா சொந்தம். அடுத்த வார்த்தை என்ன? சொந்தம். சொந்தம்னா என்ன வரும்? உறவு. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? உறவு. அடுத்ததா சமீபம். சமீபம்னா அருகில். ஓகேங்களா? அல்லது அருகிலே சொல்லலாம். ஓகேங்களா? சமீபத்தில் நடந்தது. ஓகேங்களா? அல்லது வேற என்ன வார்த்தை சொல்லலாம்னு பார்த்தோன்னா சமீபம். ஓகே, சமீபத்துக்கு எனக்கு அருகில்னு தெரியுது. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக தருணம். தருணம்னா உரிய வேலை. ஓகேங்களா? தருணம்னா உரிய வேலை. ஓகேங்களா? இதில் சமீபத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக இது 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருந்தது. இது 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கிற பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? இதையும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா இந்த டாபிக் எடுத்தோன்னா இது மூணுத்தையும் பார்த்தோன்னா புக் சோர்ஸ் முடிஞ்சிடும். ஓகேங்களா? நம்ம ஆங்கில சொல்னு எடுத்தோம்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதில் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் நம்ம கண்டுபிடிக்கணும்னா எக்கச்சக்கமான சொற்கள் இருக்குது. இப்போ நம்ம பிறமொழி சொற்களை மட்டும் பார்ப்போம். ஏன்னா வர ஞாயிற்றுக்கிழமை இந்த தலைப்புக்கு டெஸ்ட் இருக்கும் போது அதுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஓகேங்களா? இப்போ 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிறது பாருங்கள். அங்கத்தினர் அப்படின்னா என்னென்னா உறவினர். அதிகாரி. அதிகாரி என்பதும் பிறமொழி சொல் தான். சரியான தமிழ் சொல் என்ன? அலுவலர். அதிபர். அதிபர்னா யாரு? தலைவர். ஓகேங்களா? அடுத்தது அந்நியர்.
அந்நியர்னா யார்? அயலர். ஓகேங்களா? அடுத்தது அபிஷேகம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க. அபிஷேகம் அப்படின்னா நீராட்டு. அபூர்வம், அபூர்வம்னா புதுமை. அலங்காரம், ஒப்பனை, அனுமதி, இசைவு. இதையும் பார்த்துக்கோங்க. அனுமதினா இசைவு. ஆபத்து, இடர். ஆபத்து, இடர். அடுத்ததா ஆசீர்வாதம், வாழ்த்து. லஞ்சம், கையூட்டு. இதையும் பார்த்துக்கோங்க. லஞ்சம் என்பதற்கான தமிழ் சொல் என்ன? கையூட்டு. லாபம், வருவாய். உத்தரவு, ஆணை. உத்தியோகம், பணி. அடுத்ததாக பாருங்க, உபயோகம், பயன். கிராமம், சிற்றூர். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. கிராமம், சிற்றூர். குமாரன், மகன். ஓகேங்களா? குமாரன்னா மகன். சாவி, திறவுகோல். நஷ்டம், இழப்பு. நாஸ்டா, இதை பார்த்துக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. நாஸ்டா அப்படின்னா என்னென்னா சிற்றுண்டி. பாக்கி, நிலுவை. கஜானா, கருவூலம். விஞ்ஞானம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? 11th சிறப்பு தமிழில் பார்த்தோம். அதே சொல் விஞ்ஞானம் என்பதற்கான தமிழ் சொல் என்ன? அறிவியல். ஜனங்கள், மக்கள். நிபுணர், வல்லுனர். ஹாஸ்பிட்டல், இல்லை ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரியும். டீ ஸ்டால், தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட், பேருந்து நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சலகம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். பட் இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் நம்ம பார்க்க வேண்டியது இப்போ கட்டாயம். ஓகேங்களா? நீங்கள் அயற் சொல்ல இருக்கிற பிடிஎஃபை ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு போட்டிருப்போம். ஓகேங்களா? அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாம் கவர் ஆகிடும். ஓகேங்களா? இதுக்கு நான் திரும்ப போட்டேன்னா அதே கண்டென்ட்டை தான் போடணும். அதனால் அந்த வீடியோ அயற் சொல்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணால் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோடு சந்திப்போம். அடுத்ததாக வேறு என்ன டாபிக் இருக்குதுன்னு பார்த்தோன்னா, இந்த எப்படி சொல்கிறதுனா கம்ப்யூட்டர் ரிலேட்டடான, ஓகேங்களா, அவங்க எக்ஸாம்பிளில் கொடுத்துருக்கிறது பாருங்கள். பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். சான்று pen drive, printer, computer, keyboard, இந்த மாதிரி சொற்கள்லாம் இதுக்கும் நம்ம சிறப்பு தமிழுக்கு தான் போகணும். ஓகேங்களா? சிறப்பு தமிழில் டீட்டெயிலாக நம்ம கம்ப்யூட்டர், ஓகேங்களா, இந்த சாஃப்ட்வேர் ரிலேட்டடான கலைச்சொற்கள் நிறைய கிடக்கு. ஓகேங்களா? நிறைய சிறப்பு தமிழ் புத்தகத்தில் தான் இருக்குது. அடுத்த வீடியோ சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற இந்த டாபிக் ரிலேட்டடான வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.